ஆள் மறைச்சிக்கிறாங்களே, ஆளை காமிக்கலையே. ஆ ஆ ஆள் ராவடம் தெரியும்.
அடுத்து ஒன்றிய குழு உறுப்பினர் கருணா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது விழாவின் சார்பாக.
போட்டாக்கா ஆ ஆளே தெரியலப்பா.
இந்த கிராமத்தை சேர்ந்தவரும் இந்த தெருவை சேர்ந்தவருமான கருணா அவர்கள் இல்லத்தில் தான் முனி மகாராஜ் அவர்களும் தங்கியிருக்கிறார்கள். அவை அவருக்கு பொன்னாடை பொறுத்து சிறப்பிக்கப்படுகிறது. திமிரி ஒன்றிய அவைத்தலைவர் திரு சுப்பிரமணியம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. பெண்டகரா பெண்டகர் பெண்டகர் தலைவர் திரு வெங்கடேசன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. பெண்டகர் தலைவர். வாழைப்பந்தல் மாவட்ட பிரதிநிதி எல் ராஜேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து சிறப்பிக்கப்படுகிறது. மேல் புதுப்பாக்கம் பொன் சீனிவாசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. வாழப்பந்தல் திரு வேல்முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. வார்டு உறுப்பினர் அவர்கள். திருவண்ணாமலை மாவட்ட அவைத்தலைவர் மதிப்புமிகு ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது.
மாண்புமிகு நமது சட்ட ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன் அவர்களே, திரு அசோக் அவர்களே, மாவட்ட தலைவர்களே மற்றும் வந்துள்ள முக்கியமான அனைத்து தலைவர்களும் வாழப்பந்தல் ட்ரஸ்ட் சார்பாக நாங்கள் உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். சார், இந்த கோயில் வந்து ஒரு எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வரலாறு இருக்குது சார். ஒரு ஆசிரியர் வந்து இங்கே விசிட் பண்ணி ஒரு புக்கு ஓலைச்சுவடி எழுதியிருக்கார் சார். இந்த கிராமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகாவீரர் ஜெயின் ஜினாலயம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி செங்கல் கல்லால் க காலத்துக்கு ஏற்ற மாதிரி கட்டலாங்க சார். அப்போ கட்டப்பட்ட கடைசி கோயில். ரோடு உயரமானதால் கோயில் பள்ளத்துல தண்ணியெல்லாம் தேங்க ஆரம்பித்து ஒரு ஒரு இந்த கோயிலெலாம் வந்து ஒரு சேதம் அடைஞ்சு அது கீழே விழும் நிலையில் இருந்ததால் அதை பிரித்து கட்டும்பொழுது கல்லால் கட்டியிருக்கிறோம். பின்னாடி ரிவர் இருப்பதால் கட்டியிருக்கிறோம் சார். எல்லாம் நன்கொடை பெற்று இந்த முழு அளவில் கட்டியிருக்கிறோம் சார். இந்த கும்பாபிஷேகம் என்கிற பஞ்சகல்யாண விழாவுக்கு நீங்கள் வந்து சிறப்பித்ததற்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓரிரு வார்த்தைகள் நம்மிடம் பேசுவார்கள். ஆ.